நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் சமயத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அதை நடைமுறைப்படுத்துவோம் என்று மக்கள் மத்தியிலே பேசினார். அது மட்டுமல்ல, சாதிவாரி கணக்கீடுக்கு மோடி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். இப்பொழுது பாராளுமன்றத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். வக்ஃப் சட்டத்தின் அடிப்படையில் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த வக்ஃப் அமைப்பிலே அவர்கள் ஒரு உறுப்பினராக இருக்கலாம் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, யார் வேண்டுமானாலும் IAS படிக்காமல் அவர்கள் நேரடியாக தேர்வு செய்யப்படுவார்கள், செயலாளராக இணை செயலாளராக தேர்வு செய்யப்படுவார்கள் என்று இந்த 4 அறிவிப்பை மோடி அவர்கள் வெளியிட்டார். இதில் இந்தியா கூட்டணியின் சார்பில் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும், மம்தா பானர்ஜி அம்மையார் அவர்களும், லாலு பிரசாத் அவர்களும், சரத்பவார் அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தோம். ஆனால் இன்று நரேந்திர மோடி அவர்களால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த கொள்கையை நிறைவேற்ற முடியாமல் அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், சந்திரபாபு நாயுடு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார், நிதிஷ்குமார் அவர்கள் எதிர்க்கிறார், சிராக் பாஸ்வான் அவர்கள் எதிர்க்கிறார். ஆகவே அதை மோடியால் நிறைவேற்ற முடியாது. சாதிவாரி கணக்கீடை பொறுத்தவரையில பாராளுமன்ற தேர்தலில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் பிரச்சாரம் செய்யும் பொழுது மத்தியிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கீடை முதன் முதலாக நாங்கள் நடத்துவோம் என்று சொன்னார். மோடி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இன்று சந்திரபாபு நாயுடு அவர்களும் மோடியினுடைய கூட்டணியாக கட்சியாக இருக்கின்ற சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் சிராக் பாஸ்வான் அவர்களும் சாதிவாரி கணக்கீட்டுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். ஏற்கனவே நிதிஷ்குமார் அவர்கள் சாதிவாரி கணக்கீட்டை பீகார் மாநிலத்திலே எடுத்து முடித்து விட்டார், அதை நடைமுறைப்படுத்துகிறார். இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை இயக்கிக் கொண்டிருக்கின்ற RSS இயக்கமானது சாதிவாரி கணக்கீடு நடத்த வேண்டும் என்று மோகன் பகவத் அவர்கள் கூறுகிறார். இதற்கு மோடியினுடைய பதில் என்ன? சாதிவாரி கணக்கீடை மோடி நடத்துவாரா இல்லையா, அல்லது எங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய அந்த கொள்கையை அவர் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்பதை இதுவரை மோடி பதில் சொல்லவில்லை. ஆகவே அதிலும் அவர் தோல்வி அடைந்திருக்கிறார். மூன்றாவதாக, வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை யார் எதிர்க்கிறார்கள்? இந்தியா கூட்டணியில தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் எதிர்க்கிறோம். அதே போல சந்திரபாபு நாயுடு எதிர்க்கிறார், நிதிஷ்குமார் எதிர்க்கிறார், சிராக் பாஸ்வான் எதிர்க்கிறார். ஆகவே மோடியால் அதையும் நிறைவேற்ற முடியாது. அது மட்டுமல்ல, நேரடியாக செயலாளர்கள், இணைச் செயலாளர்களை நியமிக்கிறான் அரசு வேலையில என்ற மோடியினுடைய அந்த திட்டத்தை இப்பொழுது கைவிட்டு விட்டார். மோடி அவர்கள் தன்னிச்சையாக எதையும் செயல்படுத்த முடியவில்லை. அவர் முட்டுக்கட்டை வைத்துக் கொண்டு, சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கமும் நிதிஷ்குமார் ஒரு பக்கம் வைத்துக் கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவரால் எதையும் நிறைவேற்ற முடியாது. அவர் சொல்வதெல்லாம் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில நெருக்கடியை அந்த கூட்டணி கட்சிகள் கொடுக்கிறார்கள். அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய குரலை ஓங்கி ஒலிக்கிறார்கள். ஆகவே மோடியினுடைய ஆட்சி 5 ஆண்டு காலம் நீடிக்குமா என்ற கேள்விக்குறி மக்கள் மத்தியிலே இப்பொழுது வந்திருக்கிறது. மோடியால் எதையும் செய்ய முடியவில்லை. மோடி நினைக்கின்றதையெல்லாம் நடத்த முடியவில்லை. 2 முறை பிரதமராக இருந்து இந்த நாட்டில் அராஜகமான செயல்களை, அதாவது வருமான வரித்துறை, அமலாக்க பிரிவுத்துறை, சிபிஐ இவைகளை எல்லாம் வைத்து எதிர்க்கட்சிகளை தலைவர்களெல்லாம் மிரட்டி அவருடைய கட்சியில் சேர்ப்பது, எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் அடைப்பது, நிறுவனங்களை எல்லாம் ஏமாற்றுவது போன்ற வேலைகளை மோடி செய்து வந்தார். அது இப்பொழுது பலிக்காது, நடக்காது. ஆகவே மோடி அவர்கள் இப்பொழுது ஒரு அதாவது ஜடப்பிணமாக நடந்து கொண்டிருக்கிறார் தவிர அவரால் அதை எதையும் நிறைவேற்ற முடியாது. அவர் அதனால் இதை எல்லாம் சகித்துக் கொள்ள முடியாத மோடி ராஜினாமா செய்துவிட்டு போய்விட வேண்டும். தான் நினைத்ததை செய்ய முடியவில்லை, தன் கட்சி நினைத்ததை செய்ய முடியவில்லை என்று சொன்னால், கூட்டணி கட்சிகளுக்கு மோடி அடிபணிந்து போகிறார் என்று சொன்னால், அதாவது பிரதமர் நாற்காலிக்காக எதையும் மோடி விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, மத்தியிலே அதானிக்கும் அம்பானிக்கும் மோடி பணத்தை வாரி வழங்குகிறார். குறிப்பாக அதானி நிறுவனம் செபியினுடைய தலைவர் அவர்கள் அதிலே முதலீடு செய்திருக்கார் என்ற கேள்வியை நாங்கள் வைத்தோம். அதற்கு பதில் சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, இப்பொழுது அதானி வாங்கிய 10 நிறுவனங்களில் 1,20,000 கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. அதை 28,000 கோடிக்கு மோடி வாங்கிவிட்டு, அதானி வாங்கிவிட்டு, அந்த மீதி கடன்களை எல்லாம் 1,20,000 கோடி கடனை எல்லாம் வங்கிகள் ரத்து செய்திருக்கின்றன. இந்த வங்கிகள் அதானிக்காகவே மத்திய வங்கிகளை, அது பாரத வங்கியாக இருந்தாலும் சரி, இந்தியன் வங்கியாக இருந்தாலும் சரி, அந்த வங்கிகளை திறந்து விட்டு அதானிக்கு பணத்தை வாரி வழங்குகிறார், அவருடைய கடனை எல்லாம் தள்ளுபடி செய்கிறார். இது சம்பந்தமாக பாராளுமன்ற விசாரணை வேண்டும் என்றால் மோடி அதற்கு தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் மோடியினுடைய பினாமியாக இருக்கிறவர் அதானி. ஆகவேதான் மோடி பயந்து போய் பாராளுமன்ற நிலைக்குழு நடத்தும் விசாரணை நடத்த அவர் தயாராக இல்லை.